மேஷம், இன்று எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படக்கூடும். தொழிலிலும் குடும்பத்திலும் சில பிரச்சனைகள் உண்டாகலாம். ஆனால் உங்கள் மன உறுதி காரணமாக அனைத்தையும் சமாளித்து விடுவீர்கள். முக்கியமான முடிவுகளை எடுக்கும் போது இருமுறை யோசிக்கவும். ரிஷபம், இன்று உங்களுக்காக ஒரு நம்பிக்கையூட்டும் நாள். உங்கள் முயற்சிகள் பாராட்டப்படக்கூடும். கடந்த நாட்களில் இருந்த நெருக்கடிகள் குறையக்கூடும். பணவரத்து சீராக இருக்கும். மிதுனம், இன்று நெருக்கடியான சூழ்நிலைகள் குறையும். உங்கள் செயல்களில் நிதானம் தேவைப்படும். புதிய யோசனைகள் மனதில் தோன்றும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். கடகம், புதிய முயற்சிகள் முன்னேற்றத்தை கொடுக்கும். நண்பர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். பழைய ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண வாய்ப்பு உண்டு. நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். சிம்மம், இன்று உங்கள் திறமைகள் வெளிப்படும் நாள். உழைத்ததற்கான நன்மை கிடைக்கும். தொழில் வளர்ச்சி வாய்ப்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் கூடுதல் ஒற்றுமை காணலாம். கன்னி, சில சிறு தாமதங்கள் இருந்தாலும் நாள் முழுவதும் செயல்பாடு சாதகமாக இருக்கும். உங்கள் சிந்தனைகள் தெளிவாக இருக்கும். பெரிய வேலைகளில் வெற்றி பெறுவீர்கள். துலாம், நல்ல வளர்ச்சி வாய்ப்புகள் வரும். நண்பர்களின் ஆலோசனைகள் பயனளிக்கும். பணியிடம் தொடர்பான முயற்சிகளில் எதிர்பார்த்த முன்னேற்றம் அடையக்கூடும். விருச்சிகம், இன்று தனிப்பட்ட உறவுகளில் சற்று அவதானமாக இருங்கள். கண்ணியமாக நடந்து கொள்வது அவசியம். பண விஷயங்களில் சிக்கனமாக இருப்பது நல்லது. தனுசு, முன்னேற முயற்சிகள் பலமாக இருக்கும். நம்பிக்கை அதிகரிக்கும். சமூகத்தில் புதிய தொடர்புகள் உருவாகலாம். குடும்பத்தில் உற்சாகம் காணப்படும். மகரம், இன்று உங்களை சுற்றியுள்ளவர்கள் மேலதிக நம்பிக்கையை கொண்டிருக்கின்றனர். உங்கள் செயல்களில் திட்டமிடல் முக்கியம். உழைப்பால் நல்ல பலன் கிடைக்கும். கும்பம், புதிய திட்டங்களை தொடங்குவதற்கான சிறந்த நாள். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் ஆதரவு இருக்கும். உங்கள் எண்ணங்கள் இன்று நடைமுறைக்கு வரலாம். மீனம், தாமதமாக இருந்த காரியங்கள் இன்று நிறைவேறும். பணியாளர்களுக்கு பதவி உயர்வு வாய்ப்பு. குடும்பத்தில் அமைதி காணப்படும். இன்று நேர்த்தியான செயல்பாடுகள் வெற்றி தரும்.